பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். திமுகவை பேசினா அண்ணாமலை கோவம் வருது. திமுகவோட கலைஞர் கருணாநிதியோட காயின் வெளியீட்டு ஃபங்க்ஷனுக்கு கூட்டணியில் இருக்கிற ராகுல் காந்தி அவங்கள எல்லாத்தையும் ஏன் கூப்பிடல, கூட்டணியில் இல்லாத கள்ளக்கூட்டணியில் இருக்கும் பாஜகவை ஏன் கூப்பிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எங்கள் பொதுச் செயலாளர் முன் வச்சார். அதே மாதிரி ஸ்டாலின் என்ன சொன்னார், இது மத்திய அரசு நடத்துகிற ஃபங்க்ஷனு, மாநில அரசு நடத்துகிற ஃபங்க்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லைப்பா எனக்கு வந்து அழைப்பதில்லை, மாநில அரசு லோகோ போட்டு மாநில அரசு ஃபங்க்ஷன் தான் வந்துச்சு அப்படின்னு சொன்னார். இதுதான் நடந்தது. இங்கே யாரும் பாஜகவின் தலைவரை பற்றியோ பாஜகவை பற்றியோ அண்ணாமலை பற்றியோ எல்லாம் யாரும் கண்டுக்கவும் இல்லை, சீண்டவும் இல்லை, பேசவும் இல்லை, ஒரு ஆளாக மதிக்கவும் இல்லை. இது நடந்தப்போ அவரே உள்ளே வர்றார். அண்ணாமலை உள்ளே வந்து என்ன சொல்கிறாரு, அறிவு ஜீவி, உலகத்தின் அரசியல் ஞானம் அனைத்தையும் தெரிந்தவர் என்ன சொல்கிறாரு, எம்ஜிஆரோட புகழ் இங்கே கும்மிடிப்பூண்டியோட சுருக்கிட்டீங்க, இப்போ பாருங்க கருணாநிதிக்கு அங்கிருந்து கொண்டு வந்து ராஜ்நாத் சிங் வந்தங்காட்டிக்கு ஜார்க்கண்ட் பேப்பரில் வரும், காஷ்மீர் பேப்பரில் வரும், எம்ஜிஆரோட புகழ் வந்து இங்கேயே சுருக்கிட்டு இங்கே மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறார். அண்ணாமலைக்கு நான் இந்த நேரத்தில் ஒரு பேர் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். நான் இந்த அண்ணாமலை மாதிரி கோவப்பட்டு இமோஷன் ஆகி பத பத பதன்னு பேசுறதுலாம் நமக்கு வராது. நிதானமாக அறிவுபூர்வமாக பகுத்தறிவோடையே சொல்கிறேன், அண்ணாமலை ஒரு அரசியல் கோமாளி. ஏன்னா இந்த காயின் ரிலீஸ் பண்ணது எதுக்குன்னு அவருக்கு புரியல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் இன்னைக்கும் பேசக்கூடிய ஒரு தலைவர். அவரை தெரியாத ஆட்களே கிடையாது. காஷ்மீர் என்ன, ஜார்க்கண்ட் என்ன, உலகம் முழுவதும், சிங்கப்பூர், மலேசியா, எந்த இடத்துல எடுத்தாலும் அவருக்கு ரசிகர்கள் ஏராளமானவர் இருக்காங்க. இவங்க என்னமோ வந்து எம்ஜிஆரை பற்றி இங்கே மத்திய அரசுலேருந்து ஒரு அமைச்சரை கூப்பிட்டு வந்து இங்கே நிறுத்தி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி அவரை பற்றி பேசினா உடனே எம்ஜிஆரை பற்றி இந்தியா பூரா போகும், அதுக்காக தான் காயின் ரிலீஸ் பண்ணி இருக்கிறாங்கிறது அண்ணாமலையோட அறிவு கெட்டினது, அவ்வளோதான். உண்மையில் என்னன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு காயின் ரிலீஸ் பண்ணங்காட்டிக்கு மத்திய அரசுக்கு தான் பெருமை. எம்ஜிஆருக்கெல்லாம் இவங்க காயின் ரிலீஸ் பண்ணி ஒரு பெருமையெல்லாம் கொண்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் ஆல்ரெடி உலகத்தின் உச்சத்தின் புகழ் பெற்ற ஒரு தலைவர், இன்றும் மக்கள் மனசுல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர். அவருக்கு காயின் ரிலீஸ் பண்ணங்காட்டிக்கு பரவாயில்லையே, மத்திய அரசு எம்ஜிஆருக்கு காயின் ரிலீஸ் பண்ணி மத்திய அரசுக்கு தான் பெருமை. இதை முதல் அண்ணாமலை புரிஞ்சுக்கணும், நல்லா மைண்ட்ல ஏற்றிக்கணும். இது தெரியாம புரட்சி தலைவரோட புகழ் இங்கே கொண்டு போறோம் அங்கே போறோம், இதுக்கு பதில் சொன்னோம் அவ்வளோதான். இதுக்கு எங்கள் பொதுச் செயலாளர் இதே தான் சொன்னார். அவர் சிஎம்மா இருக்கிறப்பெல்லாம் நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க தம்பி. அது மட்டும் இல்லை, உங்கள் கட்சியில் யாரும் ஆட்சியிலையும் இல்லை, உங்கள் கட்சியில் தலைவர்களே இல்லை, நீங்கள் இன்னைக்கு உருவான கட்சியில் வந்து டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஆகி ஒரு ஹெட்டாக உட்காந்துருக்கிறீங்க. அவர் தனியாக புரட்சி தலைவர் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து அவரே உருவாகி அந்த கட்சியில் அவர் இருக்கும் வரை அவர் தான் முதலமைச்சராக இருந்துட்டு போனாருன்னு சொன்னார். உடனே கோவம். இந்த அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், ஒரு பதட்டம் வந்துடும் நினைக்கிறேன். ஏதாவது யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா போதும், உடனடியாக உடனே பதட்டம் வந்துடும். எப்பவுமே பொதுவாக சொல்லுவாங்க, நீங்கள் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட இல்லை நிறையா அறிவுபூர்வமாக பேசுகிறவங்ககிட்ட கேட்டு பாருங்க, என்றைக்குமே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கிற ஆள் என்றைக்குமே பதட்டமே படமாட்டான். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் காமாக கருத்தை கருத்தால் மோதக்கூடிய ஒரு தராதரம் இருக்கிற அறிவு இருக்கிற ஒரு ஆளாக இருப்பான். எப்பயுமே அந்த பயம், ஐயோ நம்மளோட யாராவது நம்மளை சொல்லிடுவாங்களோ, ஐயோ நம்மளை யாராவது பாயிண்ட் பண்ணால் உடனே நம்மளோட இது ஏதோ ஆயிருமோ இதாயிருமோன்னு பயப்படக்கூடியவங்களா தான் பிதட்டுவாங்க, அப்படியே வளருவாங்க. அது மட்டும் இல்லை, கத்துவாங்க, ரிப்பீட் பண்ணுவாங்க. ஏன்னா எத்தனை தடவை பார்த்துருக்குறோம் மீடியாவில் ஒரே கேள்வியை திரும்ப நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். மீடியாவாக இருந்தாலும் சரி, நான் கமலாலயத்தில் கேள்விப்பட்டேன், அவர் அலுவலகத்தில் தூக்கி எறியறது என்ன வீசுறது என்ன, அவர்னால ஃபர்ஸ்ட் அவரையே கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. அவர் சுயத்தை அவர் கண்ட்ரோல் பண்ணாம கண்டபடி பேசுறார். அவர் வாயை அவர்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுதான் உண்மை. இது நான் சொல்லலை, நிறைய பேர் இது வரைக்கும் சொல்லிட்டாங்க, நீங்களும் விசாரிச்சுக்கோங்க, இதுதான் உண்மை. இன்னைக்கு இப்படி இருக்கிற நிலைமையில இந்த அரசியல் கோமாளியா இருக்கிற அண்ணாமலை என்ன பண்றாரு தமிழ்நாட்டில்? ஏன்னா இப்போ நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் தான் தமிழக மக்களாக இருந்தாலும் சரி தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, ஒரு நாகரிக அரசியல் செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு பூமி, ஒரு நாடு. அவங்க அங்கே அமித்ஷா மோடி பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அரசியல் இங்கே தமிழ்நாட்டில் கிடையாது. இங்கே வந்து பெரியவங்களுக்குனா மரியாதை கொடுப்போம், பெண்களுக்குனா மரியாதை கொடுப்போம். நம்ம நின்றுட்டு இருந்தா ஒரு பெரியவங்க இருந்தால் எந்திரிச்சு இடம் கொடுப்போம். அந்த அளவு மரியாதையும் பக்குவமும் பண்பும் நாகரிகமும் நிறைந்த மண் தமிழக மண், அது நிறைந்த நாடு தமிழ்நாடு. இங்கே அரசியலும் அப்படித்தான் இருக்கிறது. நான் ஒரு எடுத்துக்காட்டு கேட்குறேன். இப்போ சப்போஸ் அண்ணாமலையோட அப்பா அரசியல் இருக்கார், சரியா? அண்ணாமலை அரசியல் இல்லை, அவங்க அப்பாவை இப்படி தரக்குறைவா பேசணும்னா அண்ணாமலை ஏத்துப்பாரா? கேட்குறேன், கேள்வி முன் வைக்கிறேன். இல்ல அண்ணாமலையோட குழந்தைகளுக்கு பெரியவங்களை இப்படிதான் தரக்குறைவா பேசணும்னு அண்ணாமலை சொல்லி கொடுத்து வளர்த்துவாரா? நான் கேட்கிறேன். நாங்க யாரும் அப்படி வளர்த்த மாட்டோம். பெரியவங்களுக்குனா மரியாதை கொடுக்கணும், ஒரு கருத்து சொன்னா கருத்தால பண்ணணும்னு நினைப்போம். அவங்க அப்பாவை திட்டினா அவருக்கு எப்படி இருக்கும்? அவர் ஒருவேளை அரசியல் இருந்து அரசியல் இப்படி அவரை வந்து அநாகரிகமா தரக்குறைவா நாங்க திட்டினா அண்ணாமலைக்கு எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து அண்ணாமலைக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றோம். எங்க இயக்கம் புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு இன்னைக்கு வந்து எடப்பாடியார் தலைமையில் இருக்கும் நாகரிகமான அரசியல் பண்ணக்கூடியவங்க. அவரை ஒரு ஆளாவே நாங்கள் மதிக்கிறது இல்லை. இப்போ கோயம்புத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா கொடும்பாவியே அவருக்கு எரிக்கல. ஏன்னா அவர் ஒரு ஆளே கிடையாது. இங்கே வந்து நின்று இருந்தாரு. அண்ணா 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 எடப்பாடி அண்ணா அண்ணா பாருங்கண்ணே, அரவக்குறிச்சி இல்லைண்ணா எப்படியா ஜெயிக்க வைங்கண்ணே என்னமோ சொல்றாரு, கும்பிடு போடல அது போடல இப்படி வந்து நின்றுட்டு எம்ஆர் விஜயபாஸ்கர் அண்ணங்கிட்ட அண்ணா அண்ணா அண்ணே அண்ணே கொஞ்சம் பார்த்துங்கண்ணே, ஆமாண்ணே ஆமாண்ணே அண்ணே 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 சுற்றிக்கிட்டே இருந்தார். இந்த பூனைக்குட்டி காலை சுத்தும்ல அந்த மாதிரி அண்ணா அண்ணா 2021 எப்படியா ஜெயிக்க வச்சிருங்கண்ணே அண்ணா அண்ணா அண்ணே. அவர் சொன்னார் அந்த மாதிரி நல்ல கேமரா அண்ணே நல்லா படம் பிடிக்கும் பாருங்க, இப்படி தான் பிடிச்சிக்கோங்க, இப்படி தான் நின்றுட்டு இருந்தார். அண்ணா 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 நின்றுட்டு இருந்தார். இன்னைக்கு வந்து என்னமோ அப்படியே வானத்திலிருந்து அப்படியே பிளந்து சூரியன்லாம் பிளந்து அப்படியே வந்து இறங்கி இந்த அப்படியே இந்தியாவே வந்து ஆஹா இவர் அப்படியே வந்துட்டார், இவர் தான் அடுத்த நம்ம பிரதமர்னு சொல்ற மாதிரியும் என்னமோ அப்படியே சுத்தத்தின் அப்படியே இவர் தான் பெயர் மாதிரி வந்து இதெல்லாம் எதுக்கு அண்ணாமலை? திருச்சி சூர்யா தான் உங்களை கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காரு ஒவ்வொரு இடத்துல. நீங்க எவ்வளவு காசு கொடுத்தீங்க, என்ன கோல்மால் பண்ணீங்க, அரவக்குறிச்சியில் என்ன கொடுத்தீங்க, இங்க கோயம்புத்தூர் எம்பியில் நிற்கிறப்ப எவ்வளவு காசு கொடுத்தீங்க, எல்லாத்தையும் கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. இது இன்னொன்று தெரிஞ்சுக்கணும், அண்ணாமலை பேசல நிறைய பொய் இருக்கு. 2019 தேர்தல் நடந்ததான், அதுல வந்து வாரணாசிக்கு வந்து மோடி வந்து அவர்கள் வந்து நாமினேஷன் பண்றதுக்காக வந்து இங்க எல்லா சிஎம்ஐ கூப்பிட்டாங்களா. அப்ப எடப்பாடியார் கூப்பிட்டாரா, எடப்பாடியார் வந்து நான் வரல, அவர் வந்து தோத்து போற கேண்டிடேட், நான் எதுக்கு வரணும்னு சொன்னாராம். அதனால அப்ப இருந்தே அவருக்கு மனசுல ஒரு இதுவா, அதனால என்ன என்ன யார் கோமாளிங்க, நீங்க தான் கோமாளி. 2019 நீங்க கட்சியிலேயே சேரல எனக்கு தெரிஞ்சு, 2020 தான் சேர்ந்தீங்க. அப்படியே 2019 உங்களுக்கு அந்த உள் உணர்வு இருக்குன்னா, மானமுள்ள விவசாயி மகன்னா சோத்துல உப்பு போட்டு திங்கிற ஒரு ஆளா இருந்தா 2022 வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம 2021 தேர்தலில் எடப்பாடியார் பின்னாடி கையை கும்பிட்டு பல்லு இழிச்சிட்டு நின்ன மானமுள்ள அண்ணாமலை எங்க போனார்? பதில் சொல்ல முடியுமா? சும்மா இன்னைக்கு என்னமோ வந்து பெரிய அப்படியே யோகிய சிகாமணி மாதிரி பேசுறீங்க. பதில் சொல்லுங்க. இல்ல அதுக்கப்புறமா ஒரு மேடையில எடப்பாடியார் உட்கார்ந்து இருக்கும்போது வந்து ஐயோ நான் இருக்கிற இடத்துல இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் முதல்வர், இவ்வளோ ஒரு நல்ல அண்ணன் எடப்பாடியார் அண்ணன் முதல்வர் இப்படி ஆட்சி பண்றாரு, இப்படிப்பட்ட முதல்வரை பார்த்ததே இல்லைன்னு ஒரே மேடையில் உட்கார்ந்து நீங்க ஏன் சொல்றீங்க? சொன்னீங்களா இல்லையா அண்ணாமலை? சொன்னீங்க. அப்ப எங்க போச்சு அந்த மனசுக்குள்ள கூட்டணியிலேயே இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம்? மோடி எப்பா நீ பெரிய மோடியோட பக்தன், உயிர் நாடிலேயே மோடி இருக்குல்ல, நீ வச்சுக்கப்பா. மோடிக்கு இங்க தமிழக மக்களை இடம் இல்லைன்ட்டாங்க, நீ வச்சுக்க உன்னோட பக்தி எல்லாம். அதுக்காக இங்க வந்து உங்க பாஜகவோட தொண்டர்களை ஏமாத்தணும்னு முருடா விடுங்க, என்ன வேணா விட்டுக்கோங்க, அது எங்களுக்கு கவலை கிடையாது. இந்த பொய் பித்தலாட்டெல்லாம் பண்ணிக்கோங்க, கவலை கிடையாது. இங்க வந்துட்டு அதனாலதான் நான் வந்து கூட்டணியில், இதெல்லாம் யார் நம்புற மாதிரி இருக்கு? நான் சொல்றேன் 2024 எடப்பாடியார் கூட்டணி வேணா ஓடி போங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து கெஞ்சிட்டு இருந்தீங்களா இல்லையா கூட்டணி வர்ற வரேன்னு? அப்பேற்பட்ட இப்படியே 2019 வரலங்கிற அவ்வளவு கோவம் இருக்கிற ஆளா இருந்தா ஏன் கெஞ்சுறீங்க? நான் கேட்கறேன், ஏன் கெஞ்சுறீங்க? கெஞ்ச வேண்டாமே. சரி, அதையெல்லாம் தாண்டி இப்போ சப்போஸ் 2024 கடவுள் புண்ணியம் எடப்பாடியார் வேண்டான்ட்டார், கூட்டணி இருந்தா நீங்க பல்லு இழிச்சிட்டு வந்து பின்னாடி தான் நின்று இருந்திருப்பீங்க அண்ணாமலை, உண்மை சொல்லுங்க. இப்போ என்னமோ பெரிய எதுக்கு அப்படியே பெரிய ஒரு பொய் பொய் பொய், இது பொய் நம்பர் 1. இன்னொன்று நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாவது பொய், கோ பேக் மோடி, பிளாக் பலூன்ல மோடி, கருப்பு கொடை மோடி, இந்த மாதிரி திமுக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தது. பண்ணிச்சா இல்லையா? பண்ணிட்டு இருந்த திமுக, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்க திமுக, அந்த திமுகவோட கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ், அந்த காங்கிரஸ்க்கு வேலை செய்யறாரு சுனில்னு ஒருத்தர். அவரை போய் நீங்க எதுக்கு ரகசியமா 2 நாள் முன்னாடி லீலா பேலஸ்ல நைட்ல போய் சந்திக்கிறீங்க? நீங்க தான் மோடி தான் உங்க ரத்தத்திலேயே இருக்கேன், மோடிக்காக மோடி வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு ஒருத்தர் வரலன்னு ஒரு கூட்டணியே முறிக்கிறீங்களே, அவ கோபமா இருக்கீங்களே, அப்புறம் எதுக்கு நீங்க போறீங்க? இதுக்கு பதில் சொல்ல முடியுமா அண்ணாமலைனால? அடுத்து இன்னொரு கேள்வி கேட்கிறேன், என்னன்னா கருணாநிதி ஊழல், ஸ்டாலின் ஊழல், உதயநிதி ஊழல், இதெல்லாம் நாங்கள் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். அண்ணாமலை வந்து பெருசா ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்ச மாதிரி புதுசாக அதையே சொல்றாரு, ரைட்டா? இதெல்லாம் ஊழல், அவங்க குடும்ப கட்சி, அதை எல்லாத்தையும் தாண்டி DMK files 1, DMK files 2, DMK files 3, அவங்களுக்கு இது இல்லை அது இல்லை, தமிழ்நாடே அழியுது, இப்படி குப்பை கிடங்கா போயிட்டு இருக்கு, அது இதுன்னு இவ்வளோ பேசுறீங்களா அண்ணாமலை, இத்தனை பேசுறீங்களா? அது இல்லாம மோடி எதிர்க்கிறாங்க, கோ பேக் மோடி, அதெல்லாம் பார்த்து இத்தனை வருத்தப்படுறீங்களா? இத்தனையும் தாண்டி வெக்கமே இல்லாம போய் கருணாநிதியோட காயின் ரிலீஸ் பண்ற ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு நிக்கிறீங்க? எதுக்கு நிக்கிறீங்க? அங்க போய் சல்யூட், உதயநிதிக்கு ஒரு சல்யூட், ஸ்டாலினுக்கு ஒரு சல்யூட், அங்க இருக்கிற திமுக காரருக்குலாம் ஒரு சல்யூட். கேட்டா நான் பயங்கரமா திமுக. நான் சொல்றேன், இத்தனை போய் சொன்னதுல உண்மை ஒன்னே ஒண்ணுதான். ரத்தத்திலையும் சதையிலும் உயிர் நாடியிலும் திமுகங்கிற தீய சக்தி தமிழ்நாட்டை அழிச்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு அப்படி ஒரு கட்சி வேண்டான்னு நேருக்கு நேர் என்னைக்கும் இன்னைக்கும் எதிர்காலத்திலையும் எதிர்க்கிற ஒரே கட்சி அண்ணா திமுக மட்டும்தான். அந்த கட்சியோட தலைவர் இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான். இதை எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த அண்ணாமலை மாதிரி இரட்டை வேடம் பண்றவங்களாம் நீங்க இப்பதான் புரிஞ்சுக்கணும். ஏன்னா